வணக்கம் நேயர்களே, சற்று முன்னர் அறிவித்தல் ஒன்று வந்திருக்கின்றது. யோர்க் ரீஜனல் போலீசிலிருந்து இந்த அறிவித்தல் வந்திருக்கின்றது. பிரவீன் ரஞ்சன் என்று பெயருடைய நாற்பத்தி நான்கு வயதான டொரண்டோவைச் சேர்ந்த ஒரு மதகுரு, இவர் மதகுரு என்பதை விட ஒரு ஆன்மீக ஆசிரியராக இருந்திருக்கின்றார். குறிப்பாக இவரை பற்றி நாங்கள் இணையதளத்திலே தேடிய போது நவராத்திரி சம்பந்தப்பட்ட பூஜைகளிலே இவருடைய பெயர் கனதியாக அடிபட்டிருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே போலீசார் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கை என்ன அப்படி என்று சொன்னால், இவரால் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடக்கம் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடைப்பட்ட காலகட்டத்திலே ஆறுக்கும் மேற்பட்ட தடவைகள் பாலியல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது தற்போது போலீசாருக்கு கம்ப்ளைண்டாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்றும், குறிப்பாக ரிலிஜியஸ் ஸ்டடிஸ் எனப்படுகின்ற பெயரிலே இவர் தன்னுடைய ஆன்மீக கருத்துரைகளையும் வகுப்புகளையும் நடத்தி கொண்டிருந்திருக்கின்றார். பிக்கரிங் பகுதியில் இருக்கின்ற ஒரு வீடு ஒன்றில் வைத்துத்தான் இவருடைய செயற்பாடுகள் இருந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இதேவேளை இவரால் இன்னும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்ற நிலையிலே பலர் இதை பற்றி தகவல்களை வழங்குவதற்கு தயங்கக்கூடிய அச்சம் இருக்கின்றது என்றும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இதுவரை இவர் மீது ஏழு பாலியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக போலீசார் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையினுடைய சாராம்சம் என்ன அப்படி என்று சொன்னால், there is no statute of limitation for the offence. அதாவது இந்த பாலியல் குற்றங்களுக்கு வந்து ஒரு லிமிடேஷன் என்று சொல்லி இல்லை. அது எந்த காலகட்டத்தில் அவர் எத்தனை வருடங்களுக்கு முதல் அதை செய்திருந்தாலும் கூட அந்த குற்றத்தை நிரூபிக்க முடிந்தால் அவருக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடியும். ஆகவே நீங்கள் எந்த காலத்திலாவது இவரால் பாதிக்கப்பட்டிருந்தால் தம்மை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கூறியிருக்கிறார்கள். அதாவது உடனடி ஆபத்தில் நீங்கள் இல்லை என்று சொன்னால் ஆன்லைனிலேயே இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்யலாம் என்று சொல்லியும் போலீஸ் தரப்பு சொல்லி இருக்கின்றது. அதே போல ஒரு பாலியல் வன்முறை சம்பவம் ஒன்று நடந்தால் அது தொடர்பான ஆதாரங்களை பன்னிரண்டு நாட்களுக்குள்ளாக தாங்கள் கலெக்ட் செய்ய முடியும் என்று போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. குறிப்பாக இரத்த மாதிரிகள், விந்து மாதிரிகள், அதே போல எச்சில் மாதிரிகளை வைத்தும் ஏனைய உடலியல் கழிவுகளினுடைய மாதிரிகளை வைத்தும் தங்களால் எவிடன்ஸை கைப்பற்ற முடியும் என்று போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. குறைந்தபட்சம் பன்னிரண்டு நாட்களுக்கு உள்ளாக தங்களால் எவிடன்ஸை கைப்பற்ற முடியும் என்று போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. ஆகவே இவரால் மட்டுமல்ல, யாரால் நீங்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இருந்தாலும் கூட போலீஸை தயக்கமின்றி தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆன்லைன் ஊடாக குற்றவாளிகளை அடையாளம் காட்ட விரும்பினால் victim services hyphen York dot O R G இந்த இணையதளத்தின் ஊடாகவோ அல்லது women support network women S support network women's support network dot C A எனப்படுகின்ற இணையதளத்தின் ஊடாகவோ மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல போலீசாரினுடைய ஒரு தொலைபேசி இலக்கமும் இருக்கின்றது இந்த ஸ்பெஷல் விக்டிம்ஸுக்காக. அதை வந்து ஒன்று எட்டு ஆறு ஆறு எட்டு ஏழு ஆறு ஐந்து நான்கு இரண்டு மூன்று. அதே போல ஒன்று எட்டு ஆறு ஆறு எட்டு ஏழு ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இந்த இலக்கங்களை தொடர்பு கொண்டு கூட நேயர்கள் ஒருவேளை பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது பாதிக்கப்பட்டவர்களை தெரிந்திருந்தால் தகவல்களை வழங்க முடியும் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக போலி ஆன்மீகவாதிகளால் பலர் சிக்கியிருக்க வாய்ப்பிருக்கின்றது. அவர்களுடைய மிரட்டல்களுக்கு அஞ்சாமல் போலீஸ் தரப்புக்கு தகவல்களை வழங்குமாறு கோரப்படுகின்றீர்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.